Hello, hi, this is me Tamilgirl in Portugal. நிறைய பேர் என்னோட love story part 2 எங்க எங்கன்னு கேக்குறதும் இல்லாம எந்த வீடியோ போஸ்ட் பண்ணாலும் சரி அது கீழே 2 இல்ல 3 பேர் வந்து எப்போ நீங்க போஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டு இருக்கீங்க. சரி ஓகே, இவங்க எல்லாரும் கேக்குறாங்களேன்னு போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணினாலும் பார்ட் 1 போஸ்ட் பண்ணேன் இல்லையா, அன்னைக்கு ஈவினிங் தான் என் ஹஸ்பண்ட்க்கு ஆக்சிடென்ட் ஆகி 2 மாசம் சிக் லீவ்ல இருந்த அப்படி ஷோல்டர் போன்ல கிராக் ஆகி அதனாலே எனக்கு செகண்ட் பார்ட் போஸ்ட் பண்ற ஐடியாவே இல்லை. சரி விட்டுருவோம் அதோட அப்படின்ற மாதிரிதான் இருந்தேன். பட் திருப்பியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன சொன்னாலும் விட மாட்டேங்கிறீங்க. சரி ஓகே, செகண்ட் பார்ட் கேட்கறதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, அதனால ஓகே சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாமா? ஒரு கல்யாணம்னா பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க நார்மலா, எல்லா சாங்கியம் சம்பிரதாயத்தையும் ஒழுங்கா பண்ணணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டியதை ஒழுங்கா கொடுக்கணும், இதெல்லாம் இல்லைன்னா கல்யாணம் எங்கேயா நின்னுடுமோ என்னன்ட்டு. ஆனா கல்யாண பொண்ணு நித்த நித்தம் பயந்தது ஒரு விஷயம் இருக்குன்னா அது என்னோட கல்யாணத்துலதான் நினைக்கிறேன். ஏன்னா கல்யாணம் பேச ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியில இருந்து மண்டபத்து மேல ஏறி நின்னு ரிசப்ஷனுக்கு நிக்கும் போதும் சரி, கல்யாணத்துக்கு நிக்கும் போதும் எப்படா யாருடா என்னடா பிரச்சனை பண்ணுவாங்க நிறுத்திடுவாங்களோன்ற பயத்தோடவே இருந்த டைமிங் தான் அதெல்லாம். இப்போ நினைச்சு பார்த்தா கூட ஒரு மாதிரி திக்கு திக்குங்கிற ஃபீலிங் இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாருக்குமே கல்யாணம்னா ஒரு ஹாப்பியான மூமெண்ட், எனக்கு மட்டும் அது ஒரு ட்ரோமேட்டிக்கான மூமெண்ட். எங்க அம்மா எவ்வளவுக்கு எவ்வளவு வெறுத்து போய் சரி போ கல்யாணம் பண்ணி வச்சு தொலைற, நீயாச்சும் உன் புருஷனாச்சு அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போனாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் பார்ட் பாக்கலன்னா போய் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்க, இல்லைன்னா புரியாதுன்னு நினைக்கிறேன். இல்ல புரியறதுக்கும் மேபி சான்சஸ் இருக்கு, நான் அதை நான் சொல்ல முடியாது இல்லையா, புரியாதா புரியுமா பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஈவன் இந்த மூக்குத்தி கூட என் கல்யாணத்தை நிறுத்திடுமான்னு நான் பயந்தது உண்டு. பத்திரிக்கைனால பிரச்சனை வந்துச்சு, அது மட்டும் இல்லாம ஜவுளி எடுக்கும் போது ஒரு சின்ன சலசலப்பு, அதுக்கப்புறம் கல்யாணம் ரிசப்ஷன் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு ஒரு 1:30 மணிக்கு கூட பிரச்சனை. இது எல்லாத்தையுமே பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் எங்க அம்மா ஒரு வழியா கன்வின்ஸ் ஆகி எங்க மாமியார் வீட்டுக்கு போலான்னு முடிவே பண்ணிட்டாங்க. சரி போய் பேசிடுவோம். எங்க அம்மாவுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், ஏன்னா அவங்க பையன் அப்படி பண்ற அப்படி இப்படி பண்றாருன்னு அவங்க வீட்லயே போயிட்டு எங்க அம்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ திருப்பியும் அவங்கள்ட்டயே போயிட்டு கல்யாண விஷயமா பேச போனோம். அது எப்படி என்னன்னு சங்கடம் இருக்கும் இல்லையா கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம தனியா போக முடியாது. எங்க அம்மா, எங்க மாமா, அதுக்கப்புறம் எங்க பாட்டி, எங்க அம்மாச்சி, அவங்க 3 பேரும் சேர்ந்து சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போன போது பாத்தீங்கன்னா கரெக்டா எங்க மாமியார் குளிக்க போயிட்டாங்க. எங்க அம்மாக்கு வந்து பாரு இப்படி எல்லாம் இன்சல்ட் பண்றாங்க, அவங்க ஒரு எதார்ச்சியா தான் குளிக்க போனாங்க, எல்லாரும் காலையிலேயே வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க தான் போனாங்க. அது ஒரு யதார்த்தமான விஷயம் தான். பட் எங்க வீடு சடனா அங்க போய் இருக்கும் போது அவங்களுக்கு பார்க்கும்போது அது ஒரு இன்சல்ட்டிங் மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. ஏன்னா கல்யாணம்னு பேச போனா எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனஸ்தாபம் ஆகுங்கிறதுக்கு இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள். சரி, குளிச்சுட்டு வந்த பிறகு கல்யாண விஷயத்தை பத்தி ஏதாவது பேசினாங்கன்னா அதுவும் இல்ல. எங்க பொண்ணு மாப்பிள்ளை இல்லாம நாங்க வந்து நல்ல விஷயங்கள், வீட்டுல விசேஷங்கள் எதுவுமே நாங்க பேச மாட்டோம். அவங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், அவங்க வந்த உடனே நம்ம இதை பத்தி பேசலாம்னு சொல்லி எங்க அம்மா அம்மாச்சி கிட்ட மாமா கிட்ட எல்லாம் சொல்லவும் அவங்க அதுலயே அப்செட் ஆகி சரின்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னடா அது நம்ம ஃபர்ஸ்ட் பேச போனோம், அப்பவே வந்து இப்ப பேச வேணாம் அப்புறம்ங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு என்ன நடந்திருக்கும்? நம்ம தான் இருக்கோமே, வேற யாரை திட்ட முடியும்? நம்மள தானே திட்ட முடியும். அங்க நடந்த கடுப்பை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து எங்க அம்மா என் தலையில ஓயாம ஒரு 40 பக்கத்துக்கு எழுதுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சரமாரியான திட்டுக்கள். உன்னை பெத்ததே வேஸ்ட், உன்னை பெத்ததுக்கு ஒரு பாறாங்கல்ல பெத்திருக்கலாம் அப்படி இப்படி. எனக்கு அப்ப கூட பாருங்களேன், ஒருவேளை நம்ம சைஸ் பெருசா இருக்கனால பாறாங்கல்லோட கம்பேர் பண்றாங்க, இல்லைன்னா வேற ஏதோட கம்பேர் பண்ணிருப்பாங்களா அப்படிதான் தோணுதே தவிர நான் திட்டுறாங்களேங்கிறது மூளைக்கு ஏறவே இல்லை. ஆக்சுவலா அப்பெல்லாம் நான் எப்படின்னா, கல்யாணம் ஆகி ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் எப்படின்னா, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி என் மூளை ஹாப்பியா தான் இருக்கும், நான் ஜாலியா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படிதான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆனதெல்லாம். அது எல்லா திட்டையும் வாங்கிட்டேன். எல்லா திட்டையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்க அம்மா கிட்ட சைலண்டா போயிட்டு என்ன சொன்னாங்க, ஏதாவது நல்லதா சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்க அம்மாவுக்கு வந்ததே காண்டு, கொஞ்சம் கையில மட்டும் தொடப்பம் கிடச்சிருந்தா பிச்சு உதறி வைப்பாங்க. வாய மூடிட்டு போய் ஒரு மூலையில உட்காந்துரு, இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்டேன் அவ்வளவுதான் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஓகே பாசிட்டிவா எதுவும் நடக்கல, அதனால நம்ம அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி போய் உட்காந்துட்டேன். தங்கச்சியும் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டதா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வந்து பேச சொல்லுன்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்றேன், இந்த மாதிரி அவங்க தங்கச்சி ஊர்ல இருந்து வந்துட்டாங்களாமா பேச போங்கன்னு. பேசுறதுக்கு கூப்பிட்டா பேசுறதுக்கு தனியா போக முடியாதுல்ல, எங்க அம்மாச்சியும் எங்க மாமாவையும் கூப்பிட்டா இல்லப்பா லாஸ்ட் டைமே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நாங்க வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வரலன்னு சொன்னனால எங்க அம்மா வந்து என்னடா பண்றது, இவங்க வரலன்னு சொல்லிட்டாங்களே, இப்படி தனியா போயா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூட வேலை பாக்குறவங்க எல்லாம் இருந்தாங்க, ஒரு 4-5 லேடிஸ் இருந்தாங்க. அவங்கள கூட்டிட்டு வந்து பேசலாம், எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே, சரி அவங்கள கூட்டிட்டு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா பண்ண மெயின் தப்பே அதான். மூணாவது மனுஷங்களை கல்யாண விஷயம் பேசுறதுக்காக எங்க மாமியார் வீட்டுக்கு கூட்டு போனது இருக்கல மெயின் பிரச்சனையே. ஏன்னா வந்து எப்படி சொல்றது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு பேசுவாங்க, ஏதாவது பிரச்சனை வராமையா இருக்கும். ஆல்ரெடி எல்லாமே பிரச்சனை, அதுல இந்த பிரச்சனையோட ஆட் ஆன் ஆகி அது பூகம்பமா வெடிக்கிறதுக்கு ரெடியா இருக்க மாதிரி இருந்தது.
போய் பேசுறதுக்காக போயிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்னு. எங்க மாமியார் என்னென்ன சொல்றாங்க, எங்க நாத்தனார் என்னென்ன சொல்றாங்க, எல்லாத்தையுமே மறுத்து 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 கூட இருக்கவங்க பேசுறாங்க. எங்க அம்மா ஒண்ணும் பேசல, கூட இருக்கவங்க பேசணும்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. எங்க சாங்கியம் சம்பிரதாயம் வழக்கம் எல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க, தெரியாம நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மா கூட இருக்கவங்கள சொல்லவும், எங்க அம்மாக்கு அப்போ என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வந்திருக்கிறாங்க, நீங்க அவங்களெல்லாம் இப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு இதுவா போய், சரி நம்ம ஆஸ் யூஷுவல் பொண்ணு பாக்குற மாதிரி ஃபர்ஸ்ட் போயிடுவோம், மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்றோம். அன்னைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியா பொண்ணு பார்க்க வர போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. என் வீட்டுக்காரர் சொல்றாரு, வந்தவங்கள வாசல்ல நின்னு வாங்கன்னு கூப்பிடணுப்பா, இதெல்லாம் இருக்கு, இல்லைன்னா அது மரியாதை குறைச்சலா போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் ஒரு 4-5 லிஸ்ட் கொடுத்தாரு. எனக்கு என்னன்னா, ஐயோ வாங்கன்னு கூப்பிடணுமா, நம்ம வீட்டு ஆளுங்களை சொல்லி வாங்கன்னு போய் வாசல்ல நின்னு கூப்பிடுங்கன்னு சொன்னா நம்மள ஏதாவது திட்டுவாங்களோன்னு அது ஒரு பக்கம் பயம். இன்னொரு பக்கம் நான் இதெல்லாம் எப்படி எங்க அம்மா கிட்ட சொல்லி நான் புரிய வைப்பேன். ஏன்னா எங்க அம்மா வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, சாங்கிய சம்பிரதாயத்தை விட நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை கரெக்டா பண்ணிட்டு போயிடுவோம். இந்த சாங்கிய சம்பிரதாயம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ற ஆள் கிடையாது. என்ன அந்த நேரத்துக்கு வருதோ எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுவோம், அவ்வளவுதான் எங்க அம்மா. சோ இவங்கள்ட்ட இதெல்லாம் சொல்லி நான் புரிய வைக்கணும். நான் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்கு இருந்தேன். நல்ல வேளை எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க, வெளில போய் வாங்கன்னு கூப்பிட்டு வாங்க, அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் சொன்னதுனால எங்க அம்மா ஓரளவு கொஞ்சம் அதெல்லாம் கேட்டாங்க. அப்போ பொண்ணு பாக்குற சினாரியோ ரொம்ப அழகாதான் இருந்தது. ஏன்னா நம்ம டிவில தானே பார்ப்போம் இந்த பொண்ணு பாக்குற விஷயம், இந்த காஃபி கொண்டு போய் கொடுக்கறது, இந்த பஜ்ஜி சொஜ்ஜி இதெல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் அது நம்ம லைஃப்லயே ரியலா நடக்கும் போது அது ஒரு மாதிரி பட்டர்ஃபிளை மூமெண்டா தான் இருக்கும்ல. ஒரே சிரிப்பு. எனக்கு வந்து உள்ளார நிக்கவே முடியல, பரபரன்னு இருக்குது. ஏன்னா இவர் வெளில உட்காந்துட்டு இருக்காரு, நம்ம லொட லொடன்னு பேசுறதுதான் நம்ம வேலையே அவரை பார்த்தா. இப்ப அவர் வெளியில தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, அவங்க சித்தப்பா சித்தி, ஏன்னா அவருக்கு அப்பா கிடையாது. சோ அப்பா ஸ்தானத்துல சித்தப்பாவும் சித்தியும் தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் வந்திருந்தாங்க. எனக்கு என்னன்னா, இவர் 1008 தடவை நம்மளை பாத்துருக்கிறாரு, இப்ப பொண்ணு பாக்குற வேற புதுசா பார்க்க வந்திருக்கிறாரு. எங்க அந்த சினிமாலாம் காட்டுற மாதிரி எனக்கு பொண்ணு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம மூளை யோசிக்கும்ல. அந்த மாதிரிலாம் போயிட்டு காஃபி எல்லாம் கொடுத்துட்டு ஒரு மாதிரி ஜிகு ஜிகு ஜிகுன்ற மாதிரி எனக்கும் அப்போ ஒரு இது. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, நிச்சயதார்த்தம் எப்போ இதெல்லாம் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்றோம், அன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், வீட்லயே சிம்பிளா வச்சுக்கலாங்கிறத அன்னைக்கே பேசிட்டாங்க. அன்னைக்கு ஜஸ்ட் காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிட்டாங்க, ஏன்னா கை நனைக்க மாட்டாங்களாமே. அப்போ இவங்க எங்க அம்மாக்கு வந்து இவங்க அம்மா வந்து சித்தி, அப்பத்துல இருந்து சொந்தக்காரங்க. ஆனா கை நனைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு கிளம்பிட்டாங்க. எங்க அம்மா சமைச்சு வச்சிருந்தாங்க. சரி அவங்க சாப்பிடல, நான் அவங்க வந்து சாப்பிடுவாங்கன்னு தானே சமைச்சு வச்சிருந்தேன், சாப்பிடாம போயிட்டாங்க. எல்லாம் உன்னாலதான், நீ எல்லாம் ஆரம்பிச்சதுனாலதான் இதெல்லாமே பிரச்சனை. இல்லைன்னா எங்க சித்தி வீட்டுக்கு வந்தா நல்லா சாப்பிட்டுட்டு தான் போவாங்க அப்படி இப்படின்னு எங்க அம்மா ஒரு பக்கம். ஐயோ மாட்டிட்டு முழிக்கிறது எப்படா என்னடா திட்டுவாங்கன்னு பயந்துகிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஸ் யூஷுவல் நாங்க ஊர் சுத்துறது மட்டும் நிறுத்தல. நாங்க ரெண்டு பேரும் அப்பதான் அண்ணா நகர் டவர் பார்க்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இவருக்கு வந்து அவங்க அம்மா ஃபோன் பண்றாரு, டே இந்த மாதிரி டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்டா நிச்சயதார்த்தத்துக்கு, அவங்க வீட்டுல சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொன்னாங்க. இவரு சரிம்மா நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்கிட்ட, அப்பா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறாரு. உங்க அம்மா கிட்ட சொல்லிடு அப்படிங்கிறாரு. பொண்ணு பாக்குறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு வச்சுக்கலாம், நிச்சயதார்த்தம் செகண்ட் ஸ்டெப். ஏன் மூளையில அப்படிதான் இருந்தது. ஓகே, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இத்தனை ஸ்டெப்ப வந்து கடந்து போகணும் அப்படின்னு நான் என் மைண்ட்ல ஒண்ணு வச்சிருந்தேன். அதுல பொண்ணு பாக்குறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் வந்து டேட் எப்ப ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 27 ஜனவரி 2013 வந்து இந்த மாதிரி வீட்லயே சின்னதா தான் பண்ணாங்க. ரொம்ப சமைக்கிற வேலையெல்லாம் எங்க அம்மா எடுத்துக்கிட்டாங்க. மத்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எங்க அம்மா சொன்னனால எங்க நாத்தனார் தான் மத்ததெல்லாம் பண்ணாங்க. ஒரு வழியா நிச்சயதார்த்தம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவங்க சித்தப்பா ஒரு வேலையை பார்த்தாரு. ஆல்ரெடி எல்லாமே ஒருத்தருக்கு விருப்பம் இருந்து விருப்பம் இல்லாம அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வீட்டுல எல்லாம் அவங்க பெரிய அண்ணன் மட்டும்தான் இவரு லவ் பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ணி சரி கல்யாணம் பண்ணி வச்சுட்டா தம்பியோட லைஃப் செட்டில் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால வந்து கல்யாணத்துக்கு ஓகே வந்து எல்லாரையும் சொல்ல வச்சாரு. மத்தபடி அவங்க வீட்டுல யாருக்குமே விருப்பமே கிடையாது எங்களோட மேரேஜ்க்கு. சோ அப்படி இருக்கும்போது வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அவர் கேட்டாரு, என்னென்ன அவங்கள்ட்ட இந்த குடுக்கல் வாங்கல் விஷயம் எல்லாம் இருக்கும் இல்லையா கல்யாணத்துல, அது என்னென்ன கேட்கணும்னு கேட்டபோது என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் எதுவுமே பேசாதீங்க, எனக்கு ஆண்டவன் கொடுத்த 2 காலுங்கை இருக்கு, என் ஒய்ஃபை நான் நல்லபடியா வச்சு பாத்துப்பேன், எனக்கு அவங்க அம்மா இதுதான் போடணும் அந்த போடணுன்ற எந்த ஒரு டிமாண்ட்ஸும் எனக்கு வைக்கவே வைக்காதீங்க அப்படின்ட்டாரு. அவங்க அம்மாவும் அதே மாதிரி சொல்லிட்டாங்க, அவ வந்து ஒருத்தியா நின்று இந்த கல்யாணத்தை நடத்தணும், அதனால எதுவும் கேட்காதீங்க, அவங்கள கஷ்டப்படுத்தி நம்ம எதுவும் இது பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பா இங்க வந்து நிச்சயதார்த்தத்துல நடந்துட்டு இருக்கு. எங்க அம்மாவை தனியா கூட்டிட்டு போயிட்டு, ஏமா இந்த பையனை போய் பொண்ணு குடுக்குறீங்க, உருப்படாம சுத்திட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஐயோ, அவரு சொன்னது எங்க அம்மா வந்து அப்போதைக்கு ஒண்ணும் காமிக்கல. நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டு போற வரைக்கும் எல்லாமே நல்லாதான் போச்சு. போட்டோஸ் எல்லாருமே எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லா அந்த ட்ரெடிஷன் எல்லாமே அங்க நடந்துச்சு. அங்க உட்காந்து அந்த பத்திரிக்கைக்கு இதெல்லாம் படிப்பாங்க இல்லையா, இந்த தேதி கல்யாணம் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ப்ராப்பரா படிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் எங்க அம்மா வந்து கேக்குறாங்க, அவங்க சித்தப்பாவே இப்படி சொல்றாங்க, அது அவர் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ற வேலை பண்ணிட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாம போட்டோகிராஃபர் என் ஹஸ்பண்ட். சோ அந்த வேலையில சுத்திட்டு இருக்கிறதான வேலை அதுதாம்மா பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உருப்படாமங்கிறது அவங்க எதனால அப்படி சொன்னாங்கன்னு தெரியாது. சோ அவர் வேலை இதுதான், சோ அதை மீன் பண்ணி ஏதாவது சொல்லியிருப்ப அப்படி சுத்திட்டு இருக்கிறத, மத்தபடி அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அம்மா ஒரு வழியா ஓரளவுக்கு ஓகே சரி நம்ம வந்து தப்பான சாய்ஸ் நம்ம பொண்ணு எடுக்கலங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. கல்யாணம் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மார்ச் மாசம் 4ஆம் தேதி 2013. ரொம்பலாம் டைம் இல்ல, கரெக்டா ஒரு 1.5 மாசம் கிட்டதான் நடுவுல நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்குமே டைம் இருந்துச்சு.
அதுக்குள்ள இந்த ஜவுளி எடுக்கிறது இதெல்லாம் பண்ணணும். எங்க அம்மா வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி கல்யாணம் எங்க வைக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எங்க அம்மா வச்சுக்கிட்டு அவங்கள்ட்டயும் போய் ஒரு எட்டு கேட்டுட்டு பேசிட்டு வந்துருவோம். ஏன்னா அதே இது நிச்சயதார்த்தத்தெல்லாம் பேசல. சரின்ட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. எங்க அம்மா வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி கோயில்ல வச்சுக்கலாமா, திருத்தணி கோயில்ல வந்து கல்யாணத்தை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கேட்கவும், அவங்க வந்து இல்ல இல்ல கோயில்ல எல்லாம் வச்சா வந்து அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, எங்களோட ட்ரெடிஷன்ல 3 தாலி கட்டுவோம்மா, காலையில முகூர்த்தத்துக்கு 2 தாலி கட்டுவோம், அப்புறம் நாகவல்லி முகூர்த்தம்னு சொல்லி ஒரு 11 மணி வாக்குல ஒரு முகூர்த்தம் வச்சு அதுக்கு ஒரு தாலி கட்டுவோமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு எங்க அம்மா அதுல கன்வின்ஸ் ஆகி மண்டபம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அண்ணா நகர்ல டிசி கல்யாண மண்டபம் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு பேர் சரியா ஞாபகம் இல்ல. அந்த மண்டபத்துக்கு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலா மாப்பிள்ளை வீட்டுல வந்து இந்த மண்டபம் ஓகேவா, இத்தனை ரூம் இருக்கு, உங்களுக்கு எத்தனை ரூம் வேணும், இந்த மாதிரிலாம் டிஸ்கஷன் போய் தான் மண்டபத்தை ஓகே பண்ணுவாங்களாம். அது எங்க அம்மாக்கு தெரியாம எங்க அம்மா லொடுக்குன்னு அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் வந்து இவர்கிட்ட சொல்லி இவர் வந்து அவங்க வீட்டுல போய் சொல்லவும் கடைசியில ஏண்டா ஒரு எட்டு எங்களெல்லாம் கூட்டு போய் காமிச்சு இது ஓகேவா, இந்த இத்தனை ரூம் வந்து உங்களுக்கு இத்தனை ரூம் எங்களுக்குன்னு இதெல்லாம் பேசி கேட்க மாட்டாங்களா, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. அப்புறம் அவங்க வீட்டுல அவங்க அண்ணன் வந்து சொன்னாரு, இல்லம்மா ரூம் ஏதாவது வேணும்னாலும் நம்ம வெளியில புக் பண்ணிக்கலாம், சரி அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணட்டும் விடுங்க, ரொம்ப இது அதுன்னு பாக்காதீங்க அப்படின்ட்டாரு. இருக்கிறதுலே முக்கியமானது பத்திரிக்கை. அதுல வந்ததுதான் பூதாகரமான பிரச்சனை. என்னன்னா அவங்க வீட்டுல வந்து எல்லாத்துக்கும் சாம்பிள் காமிச்சு நிச்சயதார்த்தத்திலயே அவங்க அண்ணன் வந்து எழுதிட்டு போயிட்டாரு, விஷயங்கள் தான் வந்து பத்திரிக்கையில வரணும் அப்படின்ற மாதிரி எங்க வீட்டுல கேட்டு எல்லாத்தையும் எழுதிட்டு போயிட்டாங்க. ஆனா எங்க வீட்டுல என்ன பண்ணாங்கன்னா, இவங்க அப்பாவோட பேரு, அதுக்கு கீழே இவரோட பேரு, இன்னாரோட பையன், அவ்வளவுதான். அவங்க ஃபேமிலியை பத்தி எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே பத்திரிக்கையில போடல. அது போதாதா பிரச்சனைக்கு? பெரிய பிரச்சனையாச்சே தான். எங்க அம்மா இதை பண்ணினாங்க இல்லையா, இத வந்து ஒரு சாம்பிள் ஆச்சும் காமிச்சு இதுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு காமிச்சிருந்தா கூட அப்பவாச்சும் கரெக்ட் பண்ணிருக்கலாம். எங்க அம்மா அது கூட பண்ணல, டைரக்டா எல்லாத்தையும் பத்திரிக்கையும் பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சு. அதை அச்சடிச்சு வந்து நாங்க மடிச்சு அதை கவர்ல போட்டு டெலிவரி பண்ண வேண்டியதுதான் மிச்சம். அந்த ரேஞ்சுக்கு தான் எங்க அம்மா எல்லாத்தையும் அச்சடிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து ஜஸ்ட் போட்டோ காப்பி நான் எடுத்து அமிச்சா, என்ன உங்க அம்மா இப்படி பண்ணியிருக்காங்கன்னு இவரு கேட்டு அவங்க வீட்டுல காமிச்சு, கடைசியில வந்து அது என்ன உங்க வீட்டுக்கு மட்டும் உங்க அப்பாவோட இது எல்லா இதுவும் போட்டு நாங்க இன்னாரோட பொண்ணுன்னு போட்டிருக்கோம், எங்க வீட்டுக்கு வெறும் உங்க அப்பாவோட பேர் மட்டும் போட்டு இப்படி போட்டிருக்கீங்களே, இது எப்படி, இது இப்படி பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துச்சு. அது ஒரு மாதிரி பெரிய டாக் மாதிரி போச்சு. கடைசியில நீங்க அடிச்ச பத்திரிக்கையை உங்க வீட்டு ஆளுங்க சைடு வரைக்கும் கொடுத்துக்கோங்க, எங்க வீட்டு ஆளுங்க சைடுல நாங்க அடிச்ச பத்திரிக்கையை கொடுத்துக்கிறோம், அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில ஒரு வழியா பெருசா போக வேண்டிய விஷயம் ஒரு ஒரு சின்னதா ஒரு இதுல முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரு பத்திரிக்கை மட்டும் மாப்பிள்ளை வீட்டுக்கு நீங்க வந்து வைக்கணும், அது வந்து முறை, நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க. எங்க அம்மா பத்திரிக்கையில மிஸ்டேக் ஆயிடுச்சு, இதை நான் எப்படி போய் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்சாட்டியம் பண்றாங்க, நான் போய் வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் என்னென்னமோ கன்வின்ஸ் பண்ணி கடைசியில எங்க அம்மா போய் பத்திரிக்கை ஒரு வழியா வச்சுட்டு வந்தாங்க. சரின்னு இந்த ஜவுளி வாங்க போறது இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்க எல்லாமே ஒவ்வொரு பிரச்சனையா போச்சு. எல்லாத்துலயும் என் மண்டை உருளும் எங்க அம்மா கிட்டக்க. இந்த தேதிக்கு ட்ரெஸ் எடுக்க போலாம், அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்க மாப்பிள்ளைக்கு எவ்வளவு எடுக்கிறாங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாவே எடுங்க பொண்ணுக்கு, அது கொஞ்சம் பேர் மாதிரி நிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்க. எங்க அம்மா அது என் இஷ்டம், மாப்பிள்ளைக்கு நான் எப்படி எடுக்கிறேனோ அது என்னோட இஷ்டம், நான் தான் முடிவு பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. சரின்னு ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு எனக்கு சாரி எல்லாம் பாக்குறாங்க. எனக்கு வந்து ஒரு சாரி மெரூன் கலர் சாரி, எனக்கு எப்பவுமே இந்த ரெட் மெரூன் பேஸ்டு இந்த மாதிரி பிடிக்குங்கிறனால நான் அது அதுல ஒரு கொஞ்சம் சாரி நல்லா இருந்ததுன்னு சொல்லி நான் அதை எடுக்கிறதுக்கு பார்த்தா எங்க அம்மா இல்ல இல்ல நீ அதை எடுக்கக்கூடாது, இந்த கிரீன் கலர் தான் காஸ்ட்லியா இருக்கு, இதை எடு, கிரீன் ஷேட்ல ஒரு மாதிரி சில்வர் ஜரியில வந்து ஒரு சாரி இருந்தது, நீ அதை எடு, அதுதான் காஸ்ட்லியா இருக்கு, நீ அதான் எடுக்கிற. எனக்கா அந்த மெரூன் மேலதான் கண்ணா இருக்கு. எங்க அம்மா நீ அதான் எடுக்கிற, என் பேச்சு இதுலயாவது கேளு, நீ அதை தான் எடுக்கிறேன்னு என் காதுல குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையே செலக்ட் பண்ணிட்டு ஓகே சொல்லிட்டேன். அப்புறம் இவருக்கு போனாங்க, இவருக்கும் கோட் சூட்டை வேணுமா ஷர்வானி வேணுமான்னு கேட்டாங்க. இல்ல கோட் சூட்டே ஓகேன்ட்டாரு. சரின்னு வந்துட்டு சரின்ட்டு ஒரு வழியா ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பியாச்சு ஒரு வழியா. அது ஒரு சின்ன சின்ன சலசலப்பு தான், அது யாருக்கும் தெரியல. சோ அந்த மாதிரி போயிட்டு அது ஒரு இதுவா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு ஒரு 10 days இருக்கும். என் நாத்தனார் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, கல்யாண பொண்ணு மூக்கு குத்தி இருந்தாதான் மணமேடையிலேயே உட்காரணுமா, கல்யாண மாப்பிள்ளை காது குத்தி இருந்தாதான் மணமேடையில உட்காரணுமா, இல்லைன்னா வந்து சாஸ்திரம் சம்பிரதாயம் பண்ணி மூக்கு குத்தாம காது குத்தாம கல்யாணமே பண்ணக்கூடாதான். இது சொன்ன உடனே அவரு போய் அசால்ட்டா காது குத்திட்டு வந்துட்டாரு என் ஹஸ்பண்ட். ஆனா எனக்கு எங்க அம்மா கிட்ட சொல்லி நான் பெர்மிஷன் வாங்கணுமே. எங்க அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா இந்த மாதிரி மூக்கு குத்தணும்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்றேன். எங்க அம்மா சொல்றாங்க, ஐயோ உன் மூக்கு கொடமிளகா மாதிரி இருக்கு, இதுல மூக்குலாம் குத்தனா உனக்கு நல்லாவே இருக்காது, குத்தவே குத்தாது அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆண்டவா இது நான் எப்படி ஃபேஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி கடைசியில எங்க பாட்டி கிட்ட போய் சொல்லி, அம்மாச்சி இந்த மாதிரி மூக்கு குத்தணும்னு சொல்றாங்கம்மா, இல்லைன்னா கல்யாணம் அங்க மேடையிலேயே ஏறி உட்காரக்கூடாதுன்றாங்கம்மா, அம்மா வேற ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா எங்க அம்மாச்சி தனியா கூட்டு போயிட்டு வில்லிவாக்கத்துல ஒரு ஜுவல்லரி ஷாப்ல இந்த கன் ஷாட்லாம் இல்ல, அதுல வந்து அது பண்ணி இந்த மூக்குத்தி போட்டு விட்டாங்க. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த ஒரே டிசைன் தான் போட்டுட்டு இருக்கேன். நான் வேற மாத்தவே இல்லை. வெறும் பிரெக்னன்சிக்கு 2 தடவை கழட்டியிருக்கேன், அவ்வளவுதான். அது தவிர இந்த மூக்குத்தியை நான் சேஞ்ச் பண்ணவும் இல்லை. எங்க பாட்டி ஞாபகமாவும் என் கல்யாண ஞாபகமாவும் இந்த மூக்குத்தியை நான் அப்படியே தான் வச்சிருக்கேன். நான் வேற டிசைனே மாத்தல, இதே மூக்குத்தி தான் இப்ப வரைக்கும் போட்டுட்டு இருக்கேன். இப்ப என் பாட்டி வீடியோ கால்ல பேசும்போது கூட, ஏன் நீ இன்னும் இதே மூக்குத்தி போட்டுட்டு இருக்க, வேற ஏதாவது டிசைன்ல வாங்கி போட வேண்டியதா, நான் நிறைய டிசைன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாண ஞாபகமும் உங்க ஞாபகமும் இது அப்படியே தான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு 5 நாள் இருக்கும் போது எங்க வீட்டுல பந்தக்கால் நட்டுட்டாங்க. அவங்க வீட்டுல 3 நாளைக்கு முன்னாடி பந்தக்கால் நட்டுனாங்க. எனக்கு நலுங்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 5 நாளும் மாத்தி மாத்தி நலுங்கு வச்சு ஒவ்வொருத்தர் மாமன் முறைக்கு எல்லாரும் வந்து சாரி கொடுக்கறது, அதே கட்டிட்டு போட்டோ எடுக்கிறது, இதே போயிட்டு இருந்து. அந்த 5 நாள் அவரை ஒரு கண்ணியத்தோட கட்டுப்பாடோட நாங்க பார்க்காம தான் இருந்தோம். பார்க்காம இருந்தோமே தவிர 24/7 லைவ் ரிலேலயே தான் இருக்கும். இங்க என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குது, இது இங்க போயிட்டு இருக்குப்பா, நம்ம மெஹந்தி வச்சுட்டு இருக்கேன்ப்பா, அதுப்பா இதுப்பான்னு 1008 இன்ஃபர்மேஷன் போயிட்டே இருக்கு, அங்க இருந்து வந்துகிட்டே இருக்கு. சோ இது மாதிரி ஒரு மாதிரி ஜாலியா தான் இருந்தது. 3ஆம் தேதி சாயங்காலம் ரிசப்ஷன், மண்டபத்துக்கு போகணும். எங்க வீட்டுல இந்த நலுங்கு வைக்கிறது இதெல்லாம் முடிச்சுட்டு எங்க அம்மா வந்து எங்க அம்மா கூட வேலை பாக்குறவங்க என் தங்கச்சியோட என்ன ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை வீடு அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. அங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா மாப்பிள்ளைய ஆரத்தி எடுத்து மண்டபத்துக்குள்ள கூப்பிடுறதுக்கு எங்க வீட்டு சார்பா அங்க யாருமே இல்லை. அங்க அது போதுமே. அவங்க வீட்டுல சொல்றாங்க, என்னடா மாப்பிள்ளை வீட்டை வரவேற்கிறதுக்கு யாருமே இல்ல அங்க, இப்படி நம்ம வந்து இங்க இருக்கிறோம், நீ அவங்க வந்து ஆர்த்தி எடுக்கிற வரைக்கும் மண்டபத்துக்குள்ளேயே வராத, வெளியிலேயே நில்லுன்னு இவ வெளிலவே நிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வரேன், நான் வந்து அவங்க வீட்டுல இருந்து யாருமே பெரியவங்க வரல, இப்போ இந்த பொண்ணை ரோட்ல நிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி எங்க நாத்தனார் வந்து ஆரத்தி எடுத்து என்ன உன் மண்டபத்துக்குள்ள போமா அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. எங்க அம்மா வீட்டுல இருக்க பெரியவங்க எல்லாரும் வந்து ஆரத்தி எடுக்கிற வரைக்கும் என் வீட்டுக்காரர் வெளிலதான் நின்னுட்டு இருந்தாரு. சோ கோயில்ல இருந்து மாப்பிள்ளைய வந்து மண்டபத்துக்கு கூட்டிட்டு வரணும். மாப்பிள்ளை அழைப்பு, அதாவது பக்கத்துல ஏதாவது கோயில்ல வச்சு மாப்பிள்ளைக்கு நலுங்கு வச்சுட்டு அங்க இருந்து மாப்பிள்ளை அழைப்பு மாதிரி கூட்டிட்டு வரணும். அதாவது கார்ல வச்சு கூட்டிட்டு வரணும். அதுக்கு வந்து பக்கத்துல ஏதாவது கோயில்ல வச்சுதான் கூப்பிடணும் இல்லையா? பக்கத்துல என்ன கோயில் இருக்கு என்ன ஏதுங்கிறது எங்க அம்மாக்கு தெரியல. மாப்பிள்ளையே தான் போய் தேடுறாரு பக்கத்துல என்ன கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி கோயில் இருக்குன்னு அவர் சொல்லி அங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு இந்த வருஷ தட்டு இதெல்லாம் வச்சு எல்லாரும் தூக்கிட்டு இவர் கார்ல அவங்க கார்லயே வந்துட்டாரு. அதுக்குள்ள என் நாத்தனார் எனக்கு சாரியை வச்சு கொடுத்துட்டாங்க. நானும் ரெடியாகி வெளியில வந்துட்டு என் வீட்டுக்காரரும் அந்த மாப்பிள்ளை அழைப்பு முடிஞ்சு அங்க வாசல்ல வந்து நின்னுட்டு அப்படி ஆரத்தி எடுக்கணும். 36 தட்டு வச்சு 36 பேர் ஆரத்தி எடுக்கிறாங்க. லைனா ஆரத்தி எடுத்து முடிச்ச பிறகுதான் உள்ள போய் ஸ்டேஜ்லயே ஏறுறோம். ஆக்சுவலா நான் வந்து மேக்கப்லாம் வந்து நானே தான் பண்ணிக்கிட்டேன். அந்த தலை சீவுறது எல்லாமே வந்து எங்க அம்மாவோட ஃப்ரெண்டுங்க எல்லாம் சேர்ந்து தான் பண்ணி விட்டாங்க. சரி அம்மாக்கு அதெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் வச்சு அம்மாக்கு அந்த செலவெல்லாம் கொடுக்க வேணாம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அம்மாக்கு நம்ம சைட்ல இருந்து எந்த செலவும் கொடுக்க கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். மேட்சிங் ஜுவல்லரி மட்டும் ரெண்டுக்கு எடுத்தேன், அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த ஸ்டேஜ்ல ஏறி நிக்கும் போது அப்பவும் ஒரு விதமான பதட்டம். ஏன் இல்ல நம்ம ஸ்டேஜ்ல நிக்கிறோம். எங்க அம்மா வந்து ப்ராப்பரா எல்லாம் பண்ணிட்டு இங்க வந்தவங்களை வரவேற்கணும். நிறைய என் தங்கச்சிக்கு வந்து 12th exam, இன்னொரு தம்பி வந்து 8th என்னமோ படிச்சுட்டு இருந்தான், இன்னொரு தங்கச்சி ரொம்ப குட்டி பொண்ணு. எனக்கு அடுத்து என் தம்பி தங்கச்சிங்க எல்லாம் ரொம்ப சின்ன பசங்க, அவங்களுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியாது. அதுவும் இல்லாம என் பெரிய தங்கச்சிக்கு வேற நாளைக்கு 12th exam வேற, அவ இதை முடிச்சுட்டு அவ எக்ஸாமுக்கு வேற போய் படிக்கணும். அதனால அவ சீக்கிரமே அங்க ரிசப்ஷன்ல இருந்து கிளம்பிட்டா. சோ எங்க அம்மா தான் எல்லாத்தையும் பார்க்கணும். எங்க அம்மா ஒரு மாதிரி பிரம்ம புடிச்ச மாதிரி இருக்காங்க. எல்லா அந்த சாப்பாட்டுக்கு சொல்லி மண்டபம் இதெல்லாம் ஒழுங்கா இருக்கா இதெல்லாம் பாக்குறதுக்குள்ள எங்க அம்மா ரொம்ப அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல என்ன பண்ணிட்டாங்க, மாப்பிள்ளை வீடு சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும் அப்படிங்கறது கூட இல்லாம எங்க அம்மா டான்னு கரெக்டா போய் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நாங்க ரிசப்ஷன்லாம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீடு அத்தனை பேரும் எங்க கூட தான் உட்காந்து சாப்பிட்டாங்க. அது மாதிரி எங்க அம்மா கொஞ்சம் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் மூட்லயே தான் இருந்தாங்க. சரின்ட்டு நான் எதுவும் அவங்கள எதுவும் கண்டுக்கல. அவங்களுக்கு இன்னொன்னு என்னன்னா, என் நாத்தனார் கையை பிடிச்சிட்டு அங்க நின்று அவங்க மேடைக்கு கூட எங்க அம்மா வரல, வாங்கன்னு கூப்பிட்டது கூட எங்க அம்மா நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என் நாத்தனார் கூடயே தான் நின்று எங்க அம்மாக்கு பாரு இப்பவே வந்து கல்யாணம் ஆனா அவங்க வீட்டுலதான் போய் இருக்க போறோம்னு சொல்லி காக்கா பிடிக்கிற மாதிரி என் பொண்ணு பண்ணிட்டு இருக்கிறா, அம்மா வந்து முக்கியம் இல்லைங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி எங்க அம்மாக்கு தோணிருச்சு போல இருக்கு. ஒரு வழியா ரிசப்ஷன் முடிஞ்சு கடைசி ஸ்டெப் வரைக்கும் நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம். நாளைக்கு காத்தால முகூர்த்தம் முடிஞ்சிருச்சுன்னா ஓகே நம்ம வந்து நம்மளோட லைஃப ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன்லாம் ஒரு மாதிரி மைண்ட்குள்ள போயிட்டு இருந்தது. சரின்னு போயிட்டு தூங்க போயாச்சு. 1:30 மணி இருக்கும். அப்ப திடீர்னு பார்த்தா ஒரே சவுண்டு, என்னன்னே தெரியல, எல்லாம் சண்டை பிடிக்கிற மாதிரி சவுண்டு. என்னன்னு பார்த்தா எங்க மாமாக்கும் எங்க அம்மாக்கும் சரியான சண்டை, என்ன ஏதுன்னு புரியல. எங்க அம்மாச்சி வேற வந்து என்ன திட்டிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு உட்காந்து தூங்கிட்டு இருக்க, இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போகுதுன்னு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அப்பதான் போய் படுத்தேன். திடீர்னு தூக்கத்துல இந்த எஞ்ச நம்மளுக்கு ஒண்ணும் புரியாது இல்லையா, எதனால சண்டை என்ன ஏதுன்னு தெரியல. கடைசியில எங்க மாமாவும் எங்க அம்மாச்சியும் கிளம்பி போயிட்டாங்க. மாமியார் வேற இந்த அத்தனை சண்டை நடக்கிறதையும் வேற அவங்க நின்னு மாப்பிள்ளை ரூம் வாசல்ல நின்னு அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரின்ட்டு ஒரு வழியா எல்லாம் அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் பக்கு பக்குன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இது இந்த மாதிரி பிரச்சனையாவே போயிட்டு இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. காலையில முகூர்த்தத்துக்கு ஒரு 3:30 மணிக்கு எழுப்பி விட்டாங்க. எழுப்பி விட்டு பால் நலுங்கு வச்சு, அதுக்கப்புறம் இவங்க தெலுங்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து 9 கஜம் சாரிய மஞ்சள்ல நினைச்சு அது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அதையே காய வச்சு அதுதான் முகூர்த்தத்துக்கு கட்டணும். காலையில 6 மணி முகூர்த்தத்துக்கு. அது வந்து மடிசார் மாதிரி கட்டணும். நம்மளுக்கு தான் மடிசார் கட்டுறதுனால என்னன்னு தெரியாது. அப்புறம் எங்க நாத்தனாரோட அத்தம்மா அவங்க எல்லாம் வந்து எனக்கு கட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 தாலி கட்டினாங்க. அதெல்லாம் முடிஞ்சது. அந்த தலையில அந்த ஜலதர வெள்ளம்னு ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு ஒயிட் வேஷ்டி மாதிரி எதையோ விரிச்சு வச்சுட்டு அவர் என்ன பார்க்காமயே தான் தாலி கட்டினாரு. எனக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அதெல்லாம் முடிஞ்ச பிறகு என் தாலி கட்டின பிறகுதான் அந்த திரையே விளக்குனாங்க. எனக்கு அது பார்க்க புதுசா இருந்தது. ஏன் என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. ஆனா ஜாலியா இருந்துச்சு. 6 மணி முகூர்த்தம் முடிஞ்சிருச்சு. நானே ரொம்ப டயர்ட்ல இருந்தேன்னா அப்பா எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டாச்சு. இந்த இட்லி பொங்கல் அது என்னென்ன ஊத்தப்பம் எல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு அப்பான்னு உட்காந்தா 11 மணி முகூர்த்தம், அதுக்கு போய் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு அது ஸ்டேஜ்ல வச்சு நாகவல்லிக்கு சாரி இதெல்லாத்தையும் வச்சு அதை போய் கிளம்பிட்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு போய் அதுக்கு வந்து ஒரு மெரூன் கலர்ல சாரி எங்க அம்மா எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதைய கட்டிட்டு ரெடி ஆகி வந்தாச்சு 11 மணிக்கு. அது அந்த தாலியும் கட்டின பிறகுதான் ஃபுல்லா நான் இப்ப அவர் ஒய்ஃப். இப்பதான் நான் ஒய்ஃப் ஆயிருக்கேன். காலையில தாலி கட்டணும், இப்ப நாகவல்லி முகூர்த்தம் முடிஞ்ச பிறகுதான் நான் ஒய்ஃப் ஆயிருக்கேன். ஒரு வழியா மண்டபத்துல இருந்து கிளம்பணும். மதியான சாப்பாடை முடிச்சுட்டு கடைசியில பார்த்தா எனக்கும் அவருக்கும் சாப்பாடு இல்லை. என்னடா அது, சாப்பாடுக்கு பே பண்ணியாச்சு, எல்லாருக்கும் சேர்த்துதான், மாப்பிள்ளை பொண்ணுக்கு சாப்பாடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சின்ன சின்ன அதுக்கப்புறம் எதுவுமே என் காதுல வாழல. நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க, எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எனக்கு அது போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி நான் அந்த மோட்குள்ள போயிட்டேன். அவ்வளவுதான், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனி என்ன பிரச்சனை வந்தா எனக்கு என்ன அப்படிங்கிற மோடுக்குள்ள நான் போயிட்டேன். இதுதான் என் லவ் ஸ்டோரி. கல்யாணத்துல எப்படி முடிஞ்சது, கல்யாணத்துல என்னென்ன பிரச்சனை நடந்ததுன்னு ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது இப்போ வரைக்கும் 12 years of marriage life ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மோர் அண்ட் மோர் ஓட போகுது. நிறைய என்னென்ன சமைக்கிறேங்கிறத நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கா வெளியில எல்லாம் டிராவல் பண்ணி போய் போகணும்னு தான் ஆசை. பட் இந்த குளிர்ல என்னால வெளியில நடுங்கிட்டே போக முடியல, அதுதான் உண்மை. வெளியில காலடி எடுத்து வச்சாலே உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் கிருகிருகிருங்குது. அதனாலதான் சரி சமைக்கிறதுலே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே இந்த Portugalல நிறைய இடத்துக்கு போயிட்டு அது எல்லாத்தையும் வீடியோ போடுவேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்கன்னா தான் அது எல்லாத்தையும் பார்க்க முடியும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, இந்த வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பார்த்து மகிழுங்கள். டடா, பாய்.